Vlog வந்து சின்ன சுருளி தான். சின்ன சுருளி சுருளி வந்து மொத்தம் தேனி மாவட்டத்தில் ரெண்டு இருக்குது, கம்பத்தில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கே கோம்பைத்தூளுங்கிற கிராமத்துக்கிட்ட ஒன்று இருக்குது. நம்ம இன்னைக்கு போகிறது வந்து சின்ன சுருளி. இந்த கோம்பைத்தூளுங்கிற வில்லேஜ் கிட்ட இருக்கிறது வந்து சின்ன சுருளின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி வர்றதுன்னா, தேனி தேனி பஸ் ஸ்டாண்டில் கோம்பைத்தூளு அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறி வந்தீங்கன்னா ஃபால்ஸுக்கு கொஞ்சம் அந்த முன்னாடி இருக்க ஊரில் இறக்கி விடுவாங்க. சப்போஸ் நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் இந்த மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஃபால்ஸுக்கிட்டே வந்துடலாம். வாங்க அங்கே போய் பார்ப்போம்.
ஸோ நம்ம வந்து இப்போ வந்து பைக்கில் கிளம்பிட்டோம். பைக்கை வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவு கம்மியான ஸ்பீட்லேயே ஓட்ட பாருங்கள். எல்லாருமே ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ளேயே வந்து ஓட்ட பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப முக்கியம் சேஃப்டி வந்து ஹெல்மெட் போட்டுக்கோங்க. எல்லாருமே ஹெல்மெட் போட்டுட்டு வந்து பைக்கை ரைட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பைக்கிலே போகிறனால நம்ம வந்து ஃபால்ஸ் கிட்டேயே போயிடுவோம். நீங்கள் வந்து சப்போஸ் ஓன் வெஹிக்கிளில் வர்றப்ப வந்து கூகுள் மேப்ஸ் வந்து போட்டு வ- வராதீங்க. அப்படி கூகுள் மேப்ஸ் போட்டு வரணும்னா நான் அது வந்து ராங்கான ரூட்டை காமிக்கும், மேகமலை சைடு காமிச்சிரும். நம்ம வந்து இங்கே கடமலை குண்டுங்க ஒரு ஊர்லேருந்து நீங்கள் வந்து சின்ன சுருளி மே மேப் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ கடமலை குண்டுலேருந்து போகிறப்ப வந்து மொதல் வந்து எந்த வரும்னா கு- குமணந்தூளுன்னு ஒரு ஊர் வரும். அடுத்து கோம்பைத்தூளுன்னு ஒரு ஊர் வரும். இந்த ரெண்டு ஊரை தாண்டினதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சுருளி வரும். இப்போ இதுதான் வந்து குமணந்தூள் மொதல் வர ஊர். நம்ம கடமலைக்குண்டுலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். இந்த ஊரை தா ஊருக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் ரோடு. இந்த ஊரை தாண்டி நம்ம வந்து அடுத்த ஊர் வந்து கோம்பைத்தூள் வரும். கோம்பைத்தூள்லேருந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர் போகிறப்ப தான் அந்த சின்ன சுருளிங்கிற ஊர் வரும். நீங்கள் வந்து மார்னிங் ஏர்லியராக வர்றீங்கன்னா இங்கே வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் உங்களுக்கு டீ காஃபி சாப்பிட்றதுக்கு வந்து நான் கடைகள் வந்து நிறையாவே இருக்கும் இந்த இடத்துல. ஸோ வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏர்லி மார்னிங் வந்து நீங்கள் ஃபால்ஸுக்கு வர்ற மாதிரி இருந்தால். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து பைக்கில் ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது ரூட் மாறுறதுக்கு வந்து சான்சஸே இல்லை. ஏன்னா வந்து இந்த மாதிரி நேம் போர்ட்ஸ் வந்து அங்கங்கே வந்து உங்களுக்கு டைரக்ஷன்ஸ் வந்து கொடுத்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது குமணந்தூளுக்கு எங்கிட்டு போகணும், சின்ன சுருளிக்கு எந்த சைடு போகணும், அந்த மாதிரி நேம் போர்ட்ஸ் வந்து இங்கே நிறையா இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ரூட்டு வந்து மாறி போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. நீங்கள் அப்படியே ட்ரைவ் பண்ணிகிட்டே வரலாம் பைக்கை. ஸோ நீங்கள் வந்து குமணந்தூளை தாண்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கோம்பைத்தூளுங்கிற ஊருக்குள்ளே வரும். இந்த கோம்பைத்தூளுங்கிற ஊரை வந்து குமணந்தூள் அளவுக்கு இல்லைனாலும் இது கொஞ்சம் பெரிய ஊராக தான் இருக்கும். இந்த ஊரை தாண்டி தான் நம்ம ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் போகிறப்போ வந்து சின்ன சுருளிஸ் இருக்கும். இங்கேயும் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அந்த ஹோட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நிறையா இருக்கும். நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அந்த நான் சொன்னேனே பஸ்ஸுன்னு வரும்ட்டு, இந்த பஸ்ஸு வந்து இங்கே வரைக்கும் தான் வரும். இதுக்கப்புறம் வந்து ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்து சின்ன சுருளி இருக்கும். பஸ் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் சப்போஸ் பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கேருந்தே நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மொதல் என்ட்ரி ஆகிறப்ப இதுதான் மொதல் செக் போஸ்ட்டு. இது வந்து அந்த ஊ அந்த கோம்பைத்தூள் ஊராட்சியிலேருந்து வச்ச ஒரு செக் போஸ்ட்டு. இது வந்து நீங்கள் பைக்கில் போனீங்கன்னா டென் ருபீஸு, அதே மாதிரி காரில் போனீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். வேறு யாரும் இல்லை, இதுவும் நம்மளோட ஃபேமிலி தான். நம்மளோட ஃபேமிலி வந்து இன்னொன்று வந்து ஆம்னியில் வந்து முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பின்னாடி பைக்கில் வந்தோம். ஸோ வந்து அந்த பே பண்ணிவிட்டு வந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஒரு வியூ. ஒரு ஒரு கிட்டக்கிட்ட ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பைக் ரைட் போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வந்து நிறையா இருக்கும். ஸோ வந்து உங்களோட பைக் ஸ்டண்டிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து இங்கே காமிக்காமல் ஓரளவுக்கு சேஃபாக வந்து பொறுமையாக வந்து ஓட்டிகிட்டு போங்க, சரியா? அதே மாதிரி உள்ளே போகிறப்ப சுருளி வந்துடும்.
ஸோ நீங்கள் வந்து இன்னும் உள்ளே போக போக வந்து ரொம்ப வந்து கொஞ்சம் ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கும், மொ- ரொம்ப மேடாக இருக்கும். பைக்கில் வந்து ஒரு ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கியர்லேயே வந்து நீங்கள் ரைட் பண்ணுங்கள். அந்த இந்த மாதிரி நிறையா கேஷ்யூ பிளான்டேஷன்ஸ் வந்து இங்கே சுற்றி இருக்கும். அதனால வந்து செக்யூரிட்டிக்காண்டி வந்து டாக்ஸ் வந்து நிறையா வளர்ப்பாங்க, நாய் வந்து நிறையா வளர்ப்பாங்க. அந்த நாய் வந்து அடிக்கடி நம்ம வந்து குறுக்க வரும், குறுக்க இந்த கௌசிக் வந்தால் அந்த மாதிரி இது வரும். அதனால வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக வந்து ரைட் பண்ணிட்டு போங்க. பைக்கை வந்து மினிமம் ஸ்பீட்லேயே வந்து டிரைவ் பண்ணிட்டு போங்க இந்த மாதிரி பிளேசஸில்.
தாத்தா வராரு, கதற விட போறாரு.
போச்சுடி, கழுத்துல போட்டு இழுத்துருவாரு. இந்த மாதிரி தாத்தா கிட்ட எல்லாம் வம்பு இருக்காதீங்க. அதாட்டுக்கு இந்தியன் தாத்தா மாதிரி.
சுத்தி சொருவி விட்டுற போறாரு.
ஸோ மேலே ஃபால்ஸை ஒட்டி ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ஃபா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எப்பயுமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டயத்தில் மட்டும் வருவாங்க. வந்து பெர் ஹெட்டுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணலாம், ஆனால் வேணாம், நம்ம கொடுக்குற காசை. ஏன்னா ஆர்கியூ பண்ணுனா
No comments, simply waste.
விசேஷ நாள்லாம் இந்த மாதிரி வந்தீங்கன்னா இது ஆளுகெல்லாம் காசு வாங்கிட்டு தான் உள்ள அனுப்புவாங்க. மொத்தத்தில் வந்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்ம போய்க்கலாம். எப்பயும் போல பாருங்க, கீழேருந்து மேலே வரைக்கும் நான் நடக்க வச்சுட்டாங்க பாருங்க. ஒரு கிலோமீட்டர் நடக்கிறோம் பாருங்க.
ஸோ சுருளிக்கு போகிற ஃபா பிளேசஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சுற்றிலும் மவுண்டெயின் இருக்கும். அதே மாதிரி காற்றும் நிறையா அடிக்கும். உங்களுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி எடுக்கணும்னா இந்த இந்த மாதிரி ஸ்பாட்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கும் ஃபோட்டோஸ்க்கு. சுற்றிலும் மவுண்டெயின்ஸ் இருக்கும், அதுக்கு நடுவில் தான் அந்த ஃபால்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஃபால்ஸுக்கு இந்த மாதிரி ப பாதை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஃபோட்டோஸ் வந்து இந்த இந்த பர்டிகுலர் ஸ்பாட் வந்து ஃபோட்டோஸ்க்கு வந்து உண்மையிலேயே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் தான் ஏறி போகணும். இந்த இது மேலே ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் இது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஏறி போனீங்கன்னா மேலே வந்து ஃபால்ஸ் வந்துடும். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் வந்து இந்த இதில் இருக்கும். இந்த ஃபால்ஸில் நீங்கள் குளிக்கிறப்ப இந்த மாதிரி வந்து ஒரு வீக்கெண்ட் ஸ்பாட்டுக்கு வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபால்ஸு. ஸோ வந்து ஃபால்ஸில் குளிக்கிறப்போ வந்து பார்த்து நின்று குளிங்க. ஏன்னா உள்ளேயே வந்து நிறையா கல்லுலாம் இருக்கும், காலில் குத்தும். அதனால வந்து கேர்ஃபுல்லாக நின்று குளிச்சுட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போங்க.